TNPSC group 4 science குறிப்பாக வந்து பயாலஜி சப்ஜெக்ட்லேருந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்க இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்ட்ஸ் அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily 5 minute study. இது போன்ற யூஸ்ஃபுல் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறையா ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரை அளவை அதிகரிக்க அவற்றின் மீது தெளிக்கப்படுவது எது? ஸோ ஜிப்ரலின்கள். சுரப்பிகளுள் தலைமை சுரப்பி எது? பிட்யூட்ரி சுரப்பி. இன்சுலின் சுரப்பது லாங்கர்ஹான் திட்டுகளில் காணப்படும் பீட்டா செல்களில். இதில் உள்ள ஒவ்வொரு ஒன்றுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டட் ஒன் வேர்ட். So கட்டாயமாக தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தாவர உறுப்புகளில் உதிர்தல் மற்றும் பழுத்தலை துரிதப்படுத்தும் வாயு நிலை ஹார்மோன் எத்திலின். மனித உடலில் செரித்தலுக்குரிய நொதிகளையும் ஹார்மோன்களையும் சுரப்பது கணையம். மனித உடலில் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துவது கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ். இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் பிரையோஃபில்லம். பாலில்லா இனப்பெருக்க முறையான மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் ஈஸ்ட். விந்துவை உற்பத்தி செய்யும் அடர்த்தியான நாளம் எபிடெர்மிஸ். விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சி அடைந்த செல்கள் செர்டோலி செல்கள். குரூப் 4க்கு ஒரு சில தினங்களே இருக்கிறதுனால குரூப் 4 ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே பாதி விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் 49 ருபீஸில் எல்லா மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி இந்த பாதி விலையிலேயே எல்லா மெட்டீரியலையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you. குழந்தை பிறப்பிற்கு பின் பால் சுரப்பிகளில் சுரக்கப்படும் முதல் சுரப்பி கொலஸ்ட்ரம் எனப்படும். ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது கிரஃபின் பாலிகின்கள். உலக மாதவிடாய் சுகாதார நாள் மே 28. விந்து செல்லின் அக்ரோசோமில் காணப்படும் நொதி ஹயலுரானிடேஸ். ஒகசாகி துண்டுகளை இணைக்க உதவுவது டிஎன்ஏ லிகேஸ். டிஎன்ஏவின் முதுகெலும்பு சர்க்கரை பாஸ்பேட். ஒவ்வொரு செல்லின் உட்கருவில் காணப்படும் மெல்லிய நூல் போன்ற அமைப்பு குரோமோசோம்கள் எனப்படும். சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படும் குரோமோசோம் வகை மெட்டாசென்ட்ரிக். டவுன் நோய் கூட்டு அறிகுறி என்பது எந்த குரோமோசோம் உள்ள மரபியல் நிலை? 47வது குரோமோசோம்களில் உள்ள மரபியல் நிலை. மனிதனில் எத்தனை ஜோடி குரோமோசோம்கள் காணப்படுகிறது? 23. அதில் 22 வந்து ஆட்டோசோம்கள் சொல்லப்படும், ஒன்று வந்து பால் குரோமோசோம்கள். மனித இனத்தில் பெண் உயிரினிகள் ஹோமோகேமெட்டிக். தொல் உயிர் படிவங்களின் காலத்தை அறிய உதவும் சிறந்த முறை ரேடியோ கார்பன் முறை. வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் JW Karsberger. பரிணாமத்தின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் சார்லஸ் டார்வின். உறுப்புகளின் பண்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை கூறியவர் ஜீன் பாப்திஸ் லாமார்க். புதைப்படிவ பறவை என அழைக்கப்படும் உயிரினம் ஆர்கியாப்டெரிக்ஸ். டிஎன்ஏவை வெட்ட பயன்படும் நொதி ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ். புரதம் செறிந்த கோதுமை வகை அட்லஸ் 66. விரல் ரேகை தொழில்நுட்பத்தில் பயன்படுவது DNA. நிணநீர் முடிச்சு மற்றும் மண்ணீரலை தாக்கும் புற்றுநோய் வகை லிம்போமா. பாலிபேஜியா என்னும் நிலை டயாபட்டிஸ் மெல்லிட்டஸ். புகையிலையில் காணப்படும் நச்சு மிகுந்த வேதிப்பொருள் நிக்கோட்டின். உலக புகையிலை ஒழிப்பு நாள் மே 31. நமக்கு ஜூனில் தான் எக்ஸாமு. ஸோ மே மந்தில் வந்து வர இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மது அருந்தியவுடன் உடலில் பாதிக்கப்படும் பகுதி மைய நரம்பு மண்டலம். மண் அரிப்பை தடுக்க பயன்படுவது மரம் வளர்ப்பு. சிப்கோ இயக்கம் எதனுடன் தொடர்புடையது? மரங்களை பாதுகாத்தல். பசுமை இல்ல விளைவு என குறிப்பிடப்படுவது பூமி வெப்பமாதல். ஓத ஆற்றல் என்பது ஒரு வகை புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். மின்சார உற்பத்திக்கு அதிக அளவில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் நிலக்கரி. ஸோ இந்த 40 கொஷின்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்ட questions. I hope enjoy this video. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Always keep smiling, keep studying. Thank you.